அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பெண்வழிச் சேறல் என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, வள்ளுவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கருத்தை செறிவாக சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, இந்த மனைவிக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உன் நண்பர்களுக்கு கூட நீ வந்து உதவி செய்ய முடியாது, அறச்செயல்களையும் செய்ய முடியாது. என்ன இது மனைவிக்கு பணிவிடை செய்கிறதையே தாக்கிட்டு இருக்கிறார் வள்ளுவர் என்று நினைக்க தோன்றும். காரணம் என்னன்னா, அன்பான மனைவி மீது அக்கறை செலுத்துவதும் அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதும் ஒரு கணவனுடைய கடமை தான். ஆனால் அதுக்கு ஒரு எல்லை உண்டல்லவா? நீ அதிலேயே நாண்டுகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி மற்ற வேலைகள்லாம் செய்யறது? உனக்கென்று சமூக பொறுப்பு இருக்கிறது, சமூக கடமை இருக்கிறது. உன்னை சேர்ந்த நண்பர்களுக்கு உதவி செய்யணும், ஊரில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யணும், அற அற அறச்செயல்கள் செய்ய வேணும். அதுக்கெல்லாம் பொருள் தேவை, பொருள் போய் ஈட்டணும். சும்மா திருப்பி திருப்பி மனைவியே சொல்கிற மாதிரி அவளுக்கு பணிவிடையே செஞ்சுட்டு கை கால் அமுத்திக்கிட்டே தான் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாரு வள்ளுவர். ஒரு பெரிய மனுஷன் கேட்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நண்பர்களுக்கு கூட உதவி செய்ய முடியாதியா, மனைவிக்கே பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவன் வெளியே வந்து உட்காந்துருப்பான், எப்ப நீ பணிவிடையெல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு நண்பர்களுக்கு வந்துட்டு உதவுவ? அந்த முடியாது உன்னால. அந்த மாதிரி இக்கட்டில் நீ மாட்டிக்கிற. அதுதான் சொல்றார், நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நல் நுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். நல் நுதலால் நல்ல அழகிய நெற்றியை உடையவள். யாரு? மனைவி. நல்ல, நல்லன்னா அழகான, சிறந்த, அழகிய நெற்றியினையுடைய மனைவி பெண்ணு. நல் நுதலாள் என்றால் பெண்ணை குறிக்கிறது. பெண்ணுன்னா அந்த இடத்துல மனைவியை குறிக்கிறது. அழகிய நெற்றியை உடைய மனைவிக்கு பெட்டாங்கு செய்தொழுபவர், அவ சொல்படி கேட்டு நடப்பவர்கள். பெட்டாங்குன்னா என்ன பொருள்னா, அவளுடைய விருப்பப்படி நடப்பவர்கள். நீ அவ விருப்பப்படியே நடந்துட்டு இருந்தேன்னா அவ லேசில் உழுவாளா உன்ன? அவன் மேல தவறு இல்லை, நீ அந்த அளவுக்கு இடம் கொடுத்துக்கிற. அவளுக்கும் ஒரு அக்கறை வேணாவா? தன் கணவர் வந்து பொருள் ஈட்ட வேண்டும், அறச்செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும், சும்மா அவளை நம்ம வேலை வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா பரவாயில்லையா என்று ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் அந்த கொஞ்சிற நேரத்தில் கொஞ்சணும், அன்பு செலுத்துகிற நேரத்தில் அன்பு செலுத்தணும், அவளுக்கு பரஸ்பரம் ஒவ்வொருத்தரும் உதவி செய்யக்கூடிய நேரத்தில் செஞ்சுக்கணும். அதே சமயத்தில் உழைக்கிறதுக்கு நமக்கு கால அவகாசம் வேணும். உழைக்கிற நேரத்தில் உழைக்கணும், பொருளீட்டணும், அறம் செய்யணும். இதுதான் வாழ்க்கை. மனைவிக்கே பணிவிடை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கைன்னு எடுத்து சொல்றார். உலக நடைமுறையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பெரியோர் ஆகிய வள்ளுவர் நமக்கு கற்பிக்கின்றார். அப்படின்னா சொல்றாரு, தம்பி நீ உன் மனைவிக்கே பணிவிடை அவர் விருப்பப்படியே நீ நடந்து கொண்டு இருந்தால் எப்பப்பா நீ பொருள் ஈட்டுறது? உன் நண்பர்களுக்கு ஒரு குறை வந்தால் அதை கூட உன்னால் செய்ய முடியாதே, நல்ல அறங்களையும் செய்ய முடியாதே என்று கவலைப்படுகிறார். ஒரு சமுதாய அக்கறையோடு சொல்றார். என்ன சொல்றார் பாருங்க, நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நல் நுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். நல் நுதலால் நல்ல நெற்றியினை உடைய, அழகிய நெற்றியினை உடைய மனைவியின் பெட்டாங்கு விருப்பப்படி, மனைவியின் விருப்பப்படி ஒழுகுவார் நடக்கின்றவர்கள். அழகிய நெற்றியினையுடைய மனைவியின் விருப்பப்படி நடக்கின்றவர்கள் நட்டார் குறை முடியார். நட்டார்னா நண்பர்கள், குறைனா அவர்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை, நண்பர்களுடைய குறைபாடுகள். இந்த நண்பர்களுக்கு கூட அவருடைய குறையை உன்னால நீக்க முடியாது. யாரால? மனைவியின் விருப்பப்படியே வாழ்ந்து கொண்டு இருப்பவன், நடக்கின்றவன் தன்னுடைய நண்பர்களின் குறைகளை கூட நீக்க முடியாது. நட்டார் குறை முடியார்னா, நட்டார் என்றால் நண்பர்கள், குறை முடியார் என்றால் அவருடைய குறைகளை நீக்க மாட்டார், நீக்க முடியாது அவர்களால். நன்று ஆற்றார், நன்றாற்றார் என்றால் நன்று ஆற்றார். நன்று என்றால் நல்ல அறங்கள், ஆற்றார் என்றால் செயல்படுத்த முடியாது. நல்ல அறங்களை எப்படி செயல்படுத்துவான்? இவன் தான் பொண்டாட்டி பின்னாலே சுற்றி நிற்கிறானே, இவனுக்கு உழைக்கிறதுக்கு நேரம் இல்லையே, பொருள் ஈட்டுறதுக்கு நேரம் இல்லையே. அப்போ பொருள் ஈட்டாத எப்படி அறம் செய்ய முடியும்? பொருள் இருக்கணுமா இல்லையா? பொருள் இருக்கணும்னா உழைக்கணுமா இல்லையா? உழைக்கிறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கணுமா இல்லையா? அந்த நேரத்தை ஒதுக்காதனே வாழ்நாள் பூராவும் மனைவியை பணிவிடை செஞ்சதுன்னா உனக்கு எப்படி சாப்பாட்டுக்கு எங்கேருந்து வரும்? உனக்கே முன்ன உன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாது, உனக்கும் உன்னுடைய குடும்பத்தினுடைய தேவையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. அப்புறம் நண்பர்களுக்கு எங்கே உதவுறது? அப்புறம் எங்கே அறம் எங்கே செய்கிறது? அதான் வள்ளுவர் அழகா சொல்றாரு. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நல் நுதலால் பெட்டா அங்கு ஒழுகுபவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who act obedience to the wishes of their wives will neither relieve the wants of their friends nor do virtuous deeds. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.